கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 15/1/2026 வியாழக்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். Whoever trusts in the Lord is kept safe. தேவனா மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறவர் தான். இந்த உயர்ந்த அடைக்கலம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு அந்த உயர்ந்த அடைக்கலம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதல் குறிப்பே இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம், உயர்ந்த அடைக்கலம். காரணம், நம்முடைய ஆண்டவரை குறித்து வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஹல்லேலூயா, அவன் வல்லமை, சங்கீதம் 59:9 சொல்லுகிறது, அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன், தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம், நீர்தான் என்னுடைய உயர்ந்த அடைக்கலம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நீர்தான், உம்மை தவிர வேறு எனக்கு அடைக்கலம் இல்லை என்று சொல்லி. ஆனால் யாருக்கு அந்த உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு தான் அந்த உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டாவதாக வேதத்தில் வாசிக்கும் பொழுது அந்த உயர்ந்த அடைக்கலத்தை யாருக்கு கொடுப்பார்? சங்கீதம் 91:14 சொல்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அப்படியானால் தேவன் பேரில் ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம், ஒரு ஆசை, ஆண்டவர் மேல் அவ்வளவு ஒரு பற்று இருக்கும் பொழுது, ரெண்டாவது அவருடைய நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது அவனை ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில், உயர்வான இடத்துல, மேன்மையான இடத்திலே ஆண்டவர் வைப்பதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நாம் இப்படி அதை எடுத்துக்கொள்வோம். நாம் எத்தனையோ தலைவர்களை அறிந்திருக்கிறோம், முக்கியமானவர்களை அறிந்திருக்கிறோம், பெரியவர்களை அறிந்திருக்கிறோம். அவர்களை நாம் அறிந்திருக்கிறபடினால் நம்முடைய வாழ்க்கையின் தராதரம் எந்த விதத்திலும் உயர்ந்து விடப் போகிறதில்லை. அல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் உயர்வு வரப்போகிறதும் இல்லை.
ஆனால் வேதத்தில் ஆண்டவர் சொல்ல, என்னுடைய நாமத்தை, என்னுடைய பெயரை நீ அறிந்திருந்தாலே நான் உனக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வந்து வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 59:1 அந்த உயர்ந்த அடைக்கலம் எதற்கு நமக்கு உதவியாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, சத்துருக்களுக்கு நாம் விலக்கி மறைத்து பாதுகாக்கும்படியாக, தேவனே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே என்னை வையும். சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி மறைத்து பாதுகாத்து உயர்ந்த அடைக்கலத்தில் என் ஆண்டவர் என்னை வைப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 107:41 வசனம் சொல்கிறது, எளியவனுக்கு சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தை போலாக்குகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா, அந்த உயர்ந்த அடைக்கலமாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறபடினால் நம்மை அறிந்த அவரை நேசிக்கிற பிள்ளைகளாகிய நம்மையும் அதே உயர்வான இடத்திலே, அடைக்கலமான இடத்தில் என்னை வைப்பதற்கு நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நன்றி அறிந்த உள்ளத்தோடு ஆண்டோட முகத்தை நோக்கி பார்த்து கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அன்று ஒவ்வொரு நாளும் கிருபையாய் எங்களை நடத்துகிறீர். உங்களோட தயவு எங்களுடைய வாழ்க்கையிலே பெரியவைகளாய் காணப்படுகிறது. அதற்காக நன்றி. இந்த புதிய நாளிலும் எங்களை உயர்வான இடத்துல எங்களை மென்மேலும் எங்களை உயர்த்தி கொண்டு போங்க. எங்களுடைய தாழ்விலிருந்து எங்களை விடுதலையாக்கி மாற்றி உயர்வான இடத்தில், மேன்மையான இடத்தில் கர்த்தர் எங்களை தொடர்ந்து வைக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை என்னோடு செய்கிறதான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் மேன்மையான இடத்தில் கொண்டு வந்து வைத்து, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், உங்களுடைய நாமத்திற்கு மகிமை வரப்பண்ணும். தொடர்ந்து ஆசீர்வதியும். தேவ சமாதானம், வழி நடத்துதல் உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே உண்டாக வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.